கள்ள மேய்ப்பர், கள்ள பாஸ்டர்ஸ், கள்ள தீர்க்கதரிசி, கள்ள அப்போஸ்தலர், இவர்கள் பூமிக்கு உரியவர்கள். ரைட்? 8:23 சுகாரன் விளங்கிட்டா? பூமிக்கு உரியவர்கள் பூமியினால் உண்டானவர்கள். 8:23 அவர் இயேசுவா அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்விலே இருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலே இருந்து உண்டானவன். நீங்கள் இந்த உலகத்தில் இருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்தில் இருந்து உண்டானவன் அல்ல. பார்த்தீங்களா? பிடிக்கலாம். நீ அப்படி மேலே இருந்து பிறந்தாக, born from above, அல்லது ஒன்று நடக்கிறதா, சும்மா வந்து போறியா, பெற்றார் வரபடியால் தாய் தகப்பன் நான் சொல்றேன், அவள் பார்க்காட்டி சொல்லு, எரிகாலர் காத்திருக்கு. ரூத்திக்கு 10 வருஷம் இங்கே வராது இருந்தால், வார்த்தையை அறியாது இருந்தால் எனக்கு கிடைக்கலாம். 10 வருஷம் விளையாட்டா?
ரெண்டு தடவை இயேசுவா சொன்னார். 17ஆம் அதிகாரம் உங்களுக்கு தெரியும் இந்த புத்தகம். இவர்கள் நான் உலகத்தினால் உண்டாகிறது மாறி இவர்கள் உலகத்தார் அல்ல. 17. நான் 17:14 நான் உம்முடைய வார்த்தையை யார வார்த்தை? உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுத்த யார் அவர்கள்? அவர் உலகத்திலே தெரிந்தெடுத்து யெகோவாவின் கரத்திலே கொடுத்தவர்களுக்கு சந்தோஷமில்லை, சந்தோஷமில்லை. உலகத்தையா கட்டி பிடிச்சி இருக்கிறார், கிடக்கிறாங்க. 17:6 நீர் உலகத்தை தெரிந்தெடுத்து எனக்கு கொடுத்த மனுஷர்கள் இவர்கள்தான். அவருடைய ஆடுகள் உலகத்திலே இருந்து தெரிந்தெடுத்தது யார்? டாடி. உம்முடைய பேரை வெளிப்பட அவர்கள் உம்முடையவராக இருந்தார்கள். அவர்கள் உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் உலகத்தார் அல்ல. 16 திருப்பி 16 நான் உலகத்தான் அல்லாத போல அவர்களும் உலகத்தார் அல்ல. எங்க கடந்து பிணைகிறா எந்த கொண்டாட்டங்கள் பார்ட்டிஸ் அது இதுதாண்டு அலைகிறாய். எத்தனை பேர் ரெண்டு துணையில கால் வருவாங்க போவாங்க. ஒரு கால் உலகம், மற்ற கால் சபை. வார்த்தை இல்லை. பட்டைகள் பட்டு மோசம். சும்மா மோசம் இல்லை, பட்டு மோசம். கல்யாணம் கட்டி ஒரு இரவோட இவ்வளவு தர அவன் விட்டு போட்டு போவான். நிச்சா இங்க இருந்த பிள்ளை பேய் ஏமாற்றியது. எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த பிள்ளைகளுக்கு மன திரும்ப முடியாதபடியால் உள்ளே இருந்த பேய்கள் அவர்களது கேரக்டர் அதோடு கலந்துட்டு உப்ப டீயுள்ள போற மாதிரி எல்லாம் ஒன்றும் செய்யலாம் கடா. தாப்பர குற்றை சொல்லு, தாய குற்றை சொல்லு, எல்லாரையும் குற்றை சொல்லு. கள்ளமா கடிதம் எழுது படியனுக்கு. இங்கே இருந்த தீட்சன் என்று படியன் கழுத்துல கைய வச்ச கத்திய உங்களுக்கு தெரியும். நம்ப முடியாத ஒரு ஆள் இருந்த போல கனவு வந்து இவரோட ஆளை கொண்டு போட்டான். போலீஸ் தேடுது. என்ன இது?
விருகல்ல யார் மோசிர வீட்டை பற்றி கனவு கண்ட எழும்பு இந்த பிள்ளைக்கு மோசி தெரியாது, வீட்டை தெரியாது. அவங்க வீட்டு உள்ள பாம்பு ஊத்தது கண்டதா இரமா. அப்படி அது உண்மை. பாம்பு புத்து வேஞ்சலை உண்ட வாய். கொஞ்சம் பொறு. உலகத்திலே தெரிந்தெடுத்து முன் அறிவின்படி சிலாக்களை யெகோவாவின் கட்டில் அவர்களுக்கு பேரை வெளிப்படுத்தி வார்த்தையை கொடுக்கிறார். அவர்கள்.